சிந்திப்போமே 1627. ஐங்கரனை பந்தம் அற புந்தியுள் வைப்பாம். ஶ்ரீ திருவதிகை மனவாசகம் கடந்தார் விளக்குகிறார். பெருமான் அருளிய சிவ ஆகமங்கள் சரியை, கிரியை, யோகம், ஞானம் எனும் நான்கு பாதங்களின் வளத்தை கூறுகின்றன. அவற்றுள் ஞான பாதத்தில் பதி, பசு, பாசம் எனும் முப்பொருளின் உண்மை இயல்புகள் அருளப்பட்டுள்ளன. அவற்றின் அந்த இயல்புகளை ஐயம் திரிபு அற்ற முறையில் உண்மை விளக்கம் எனும் நூல் மூலம் அருளப் புகுகிறேன். இந்த நூல் இடையூறு இன்றி நிறைவேறும் பொருட்டும் அதற்கு துணையாக எம் அறிவில் உள்ள அறியாமை தளை நீங்கும் பொருட்டும் அவரை வணங்குவோமாக. யாரை? செந்நிறத்தையும் ஆனை முகத்தையும் பருத்த வயிற்றையும் ஐந்து கைகளையும் உடைய விநாயக பெருமானை நம் உள்ளத்துள் வைத்து வழிபடுவோம். இப்படியாக அறியாமை நீங்க கணபதியை துதிப்போமாக என்று விளக்குகிறார். பாடலை காணலாமே. வன்மை தரும் ஆகம நூல் வைத்த பொருள் வழுவா உண்மை விளக்கம் உரை செய் தின் மதம் சேர் அந்தி நிற தந்தி முக தொந்தி வயிற்று ஐங்கரனை பந்தம் அற புந்தியுள் வைப்பாம் என்று ஶ்ரீ திருவதிகை மனவாசகம் கடந்தார் தனது உண்மை விளக்கம் எனும் நூலின் காப்பு செய்யுளில் விளக்குகிறார். கணபதியை வணங்குவோம், அறியாமை நீங்குவோம், பேரானந்தத்தில் திளைப்போம், திளைப்போம், திளைப்போம். இனிய வணக்கம். சிவாய நம.